வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1-7 ராகு கேது தோஷமும் திருப்தியற்ற திருமண வாழ்க்கையும் அதை தீர்க்கும் வழிமுறைகளும் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோஷியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ராகு பேராசை கொண்டவர், விரிவடைந்து கொண்டே செல்வது. கேது ஆசைகளை துறந்தவர், ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுருங்குவது அப்படின்னு கூட நாம் எடுத்துக்கலாம். ஒரு மனைவியினுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இவர்களுக்கு லக்னத்தில் ராகு இருந்தால் 7இல் கேது இருக்கும். இப்படி இருந்தால் மனைவி ராகு ஆதிக்கம் கொண்டவர், கணவன் கேது ஆதிக்கம் கொண்டவர் அப்படின்னு தான் எடுக்கணும். இதுவே ஒரு கணவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் 7இல் கேது இருக்கும். இதில் வந்து கணவர் ராகு ஆதிக்கம் கொண்டவர், மனைவி கேது ஆதிக்கம் கொண்டவர் அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு இது சிம்பிளாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இதனுடைய பலன் என்ன? இருவருக்குமே ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அது வந்து வாழ்நாள் கடைசி வரைக்குமே வந்து இருக்கும். உதாரணத்துக்கு லக்னத்தில் ராகு உள்ளவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் திருமண விஷயத்தில் மட்டும் இல்லை, எந்த விஷயத்திலுமே இவங்க அது ஒரு திருப்தி அடைய மாட்டாங்க. இது போதும் அப்படின்ற நிலைமைக்கு வரமாட்டாங்க. சரிங்களா? தனக்கு பிடித்தார் போலத்தான் உலகம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். தனக்கு பிடித்தார் போலத்தான் தன்னுடைய வாழ்க்கை துணையும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இவர்களுடைய பிடிவாத குணத்தால் இவர்களுடைய வாழ்க்கை துணை என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்க வேண்டிய நிலைமைகள் வந்து ஏற்படும். சரிங்களா? தனக்கு தேவைப்படும் நேரத்தில் தன்னுடைய வாழ்க்கை துணை பக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். ராகு ஆதிக்கம் கொண்டவர்களுக்கு பெரும்பாலும் காம எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியும். சரிங்களா? இதை இவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பிடிவாத எண்ணங்கள் அதிகமாக இருக்கும்போது இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத இவங்களாலேயே சில நேரத்தில் வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. சரிங்களா? இவங்களாலேயே புரிந்து கொள்ள முடியாது என்ற பட்சத்தில் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எப்படி வந்து புரிஞ்சுப்பாங்க? சரிங்களா? இவங்க ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவை தன் வாழ்க்கை துணை கேட்டாக வேண்டும் என்ற நிலைமைக்கு இவர்கள் தள்ளிவிடுவார்கள். சரிங்களா? அதாவது இந்த விஜய் பட டைலாக் மாதிரி தான். ஒரு தடவை வந்து முடிவு எடுத்துட்டுனா நான் மற்றவங்க பேச்சை கேட்க மாட்டேன் அந்த நிலைமை தான். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இவங்க பிடிவாத குணமாக இருப்பாங்க.
சரி, அடுத்தது கேது ஆதிக்கம். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு லக்னத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? என்றால் 7ல் வந்து கேது இருப்பார். அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை கேது ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று கருத வேண்டும். சரிங்களா? கேது ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க? இவர்களுக்கு தேவை மன நிம்மதி. கதைகளை கேட்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. தெய்வ பக்தி கதைகள், முன்னோர்களின் கதைகள், வரலாற்று கதைகளை கேட்பதற்கு விருப்பம் உள்ளவர்களாக கண்டிப்பாக இவர்கள் இருப்பார்கள். சரிங்களா? தாத்தா பாட்டி வீட்டுக்கு செல்வது, சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு செல்வது, கோவிலுக்கு செல்வது, வரலாற்று பழமையான இடங்களுக்கு செல்வது இவர்களுக்கு பிடிக்கும். சந்தோஷமான சூழ்நிலையை விரும்புவார்கள். கெட்ட வார்த்தைகளை பேசுவது, தகாத வார்த்தைகளை பேசுவது இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம். சரிங்களா? சரி, ராகு ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள், கேது ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்த்துவிட்டோம். பிரச்சனைகளை தீர்ப்பது எப்படி? நீங்கள் இருவருமே முரண்பாடான தம்பதிகள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நீங்க ராகு ஆதிக்கம் பெற்றவர்களாக இருந்தால் உங்கள் மனைவி கேது ஆதிக்கம் பெற்றவர்கள். சரிங்களா? உங்களுடைய மனைவி ராகு ஆதிக்கம் பெற்றவர்களாக இருந்தால் நீங்கள் கேது ஆதிக்கம் பெற்றவர்கள். சரிங்களா? இந்த அடிப்படை உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? எப்பவுமே உங்களுக்குள்ள வந்து வேற வேற கருத்துக்கள் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்க அப்படி வேற வேற கருத்துக்கள் தோன்றும் போது நீங்கள் இருவருமே உக்காந்து பேசி எது நல்லது எது கெட்டது அப்படின்றத வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிந்து சரியான முடிவுகளை எடுக்க தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ராகு ஆதிக்கம் பெற்றவர்களை தாம்பத்தியத்தால் திருப்திப்படுத்தி விட்டாலே பெரிய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதாவது அவர்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து விட்டோம் என்ற ஒரு போலியான பிம்பத்தையாவது கட்டமைத்து விடும் இது. சரிங்களா? பெரும்பாலுமே ராகு ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து ஒரு செக்ஸுவல் மூட்லேயே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதை வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் கேட்டு பெற்றுக்கொள்வதே நல்லது. சரிங்களா? மூன்றாம் மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையின் விவகாரத்தில் தலையிடுவதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த வேண்டும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு கேது ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து ஒரு ஃபேமிலி டெசிஷன் வந்துன்னா சொந்தக்காரங்க அவங்களுடைய அப்பா அம்மாவெல்லாம் கேட்டு வந்து முடிவு எடுத்தாங்க அப்படின்னா இந்த ராகு ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது இது. சரிங்களா? இருவரும் சொந்த தொழில் செய்வது மிகவும் நல்லது. இது ஏன் அப்படின்னா இருவரும் வேலைக்கு செல்லும் பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒரு 8 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் வேலைக்கு போகிறது நல்லது. சனி ஞாயிறு விடுமுறை இருக்கும் கம்பெனிகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. சரிங்களா? என்னதான் இருந்தாலும் சொந்த தொழில் போல வராது. சரிங்களா? ஏன்னா சொந்த தொழில் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் 2 பேருமே உங்களுக்கு டைம் வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணை தேவைப்படும் நேரத்தில் நீங்கள் வந்து அவைலபிலிட்டாக இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதனால் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்வது நல்லது. இந்த ராகு கேது, அதாவது லக்னத்தில் ராகு இருப்பவர்கள், அதுக்கப்புறம் வந்து கேது இருந்தாலும் சரிதான். ஏன்னா எப்படி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து ராகு தான் இருக்க போகுது. அப்படின்ற பட்சத்தில் சொந்த தொழில் செய்யும் போது நீங்கள் இருவரும் பேசிக்கொள்ள அதிகமான நேரங்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு சரி, இந்த சொந்த தொழில் செய்யறதுனால எப்படி வந்து பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிப்பது 7ஆம் இடம். 7ஆம் இடத்திற்கு 4ஆம் இடம் வந்து சுகஸ்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சுகஸ்தனம். ஸோ நீங்கள் தொழில் செய்யும் போது உங்களுக்கு அது 10ஆம் இடம். சரிங்களா? ஸோ நீங்கள் தொழில் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கை துணை நிம்மதியாக இருப்பார்கள் என்று தான் அது வந்து அர்த்தம். சரிங்களா? சரி, அடுத்தது, நீங்கள் இருவருமே உங்களுடைய சொந்தங்களின் முன் உங்களுடைய வாழ்க்கை துணையை அவமானப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். சரிங்களா? அது உங்களுடைய அப்பா அம்மாவை கூட இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனைவியை வந்து உங்களுடைய அப்பா அம்மா முன்னாடி அவமானப்படுத்தக்கூடாது. சரிங்களா? அடுத்தது, முடிந்தவரை அடிக்கடி சுற்றுலா செல்வது நல்லது. வீட்டில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துவிட்டு வெளியே சென்று கோவில்கள் இல்லைன்னா சுற்றுலாத்தலங்களை வந்து முடிவெடுக்கிறது நல்லது. 4 செவுத்துக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகி சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு அதிகமாக ஆகிடும். ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு வெளியே போயிட்டு ஒரு காத்தோட்டமான இடத்துல வந்து நீங்கள் முடிவுகளை எடுக்கும்போது ஒரு மைண்டில் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது, இருவருமே வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும். எனக்கு இது தேவை அப்படின்னு ராகு ஆதிக்கம் பெற்றவர்கள் கேது ஆதிக்கம் பெற்றவர்கிட்ட சொல்லணும். அதே மாதிரி கேது ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான ஃப்ரீடம் வந்து வேணும், எனக்கு இந்த மாதிரியான சுதந்திரம் வந்து வேணும் அப்படின்றத தெளிவாக ராகு ஆதிக்கம் பெற்றவர்கிட்ட வந்து தெளிவாக சொல்லணும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வெளிப்படைத்தன்மை பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும்.
ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து ரீப்ளே கொடுக்குறேன். இதில் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. நீங்கள் பெரும்பாலுமே காலஹஸ்தி கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. சரிங்களா? பொதுவாகவே காலஹஸ்தி கோயிலுக்கு வந்து நீங்கள் போகும்போது கண்டிப்பாக 2 பேரும் தனியாக தான் போகணும். இரவு தங்கி காலையில் பூஜை செய்யறது மிகவும் நல்லது. சரிங்களா? முக்கியமாகவே வந்து ஒரு ஸ்தலத்திற்கு, பரிகார ஸ்தலத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இரவு நேரங்களை கண்டிப்பாக தங்கி பரிகாரம் செய்வது தான் ஒரு முறையாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக காலஹஸ்தி இல்லைன்னா திருநாகேஸ்வரம் கீழ்பெரும்பள்ளம் வந்து போகிறது நல்லது. திருநாகேஸ்வரத்தில் வந்து ராகு இருப்பார், கீழ்பெரும்பள்ளத்தில் வந்து கேது இருப்பார். கேது கோயிலுக்கு போனால் அவ்வளவு நல்லது. சரிங்களா? ராகு கேது தோஷம் உள்ள பெண்களை இல்லைன்னா ஆண்களை வந்து திருமணம் செய்வது நல்லது. சரிங்களா? அப்போ தான் ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா கை மீறி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரி நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.